இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பொதுவாகவே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லார் கூடயும் ஏதோ ஒரு விதத்தில் போட்டி மனப்பான்மையோடு தான் வாழ்கிறோம். அந்த ஓட்டத்தில் ஓடும்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம டிசைட் பண்ணுறோம். நம்மளை காட்டிலும் அதிக திறமையும் அதிக வரங்களும் நல்ல தோற்றமும் கொண்ட ஒருவரை பார்க்கும்போது நாம் எப்படியாவது அவங்கள முந்தி ஓடணும் அப்படிங்கிறத பெரும்பாலும் சிந்திச்சுட்டே இருக்கிறோம். இது ஒருபோதும் முடிவடையாமல் திரும்ப திரும்ப சுழன்று கொண்டே இருக்கும். இது ஒரு ஆரோக்கியமற்ற போட்டி மனப்பான்மை. நமக்கு முன்னாடி யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து பொறாமப்பட்டு அவங்கள மாதிரி செய்யணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதை விட நல்லா வேற யாராவது ஒருத்தரை பார்த்து நினைக்கிறோம். அப்போ எப்பவும் ஒரு போட்டி நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருவர் எப்பவும் நம்மளை முந்தி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்து நாம் எப்படியும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஆரோக்கியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக நாம் இப்படி ஒரு முடிவெடுக்கணும். நான் யாரோடும் போட்டி போடவே இல்லை. என்னைய பற்றி நான் நிரூபிக்கணும் அப்படின்னா என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள மாதிரி எனக்கு ஒரு பெரிய வீடு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதே திறமை என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, நிச்சயமாக தேவையில்லை. என் நண்பர்கிட்டயோ அண்டை வீட்டுக்காரங்க கிட்டேயோ என் கூட வேலை பார்க்குறவங்க கிட்டேயோ நான் போட்டி போடவே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். மாறாக என்னால் எவ்வளவு சிறந்த விதத்தில் செயலாற்ற முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நம்ம செயலாற்றணும். தேவன் உங்களை யாராய் இருக்கும்படி உருவாக்கி இருக்கிறாரோ அதன் மீது நீங்கள் கவனத்தை செலுத்தும் போது நீங்கள் இன்னும் உயர உயர எழும்புவீங்க. அவர் உங்களுக்காக முன் ஆயத்தமாக செஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிற நிலையில உங்களை நிலை நிறுத்துவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா.
எங்களோடு பேசியிருக்கீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளை நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. இன்றைக்கு அப்பா எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையில இருந்து அழுதுகிட்டு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. அவங்களுடைய கண்ணீரை எல்லாம் நீங்கள் துடைக்கிறீங்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நன்மையை பெற்றுக்கொண்டவங்களாக உம்முடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு அப்பா உமக்கு சாட்சியாக நிறுத்தணும் அப்பா. அமேன். அப்பா நாங்கள் தாழ்மையாக இன்றைக்கு உங்ககிட்ட வருகிறோம் அப்பா. எங்களுடைய சகலத்தையும் உங்ககிட்ட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உங்கள் மீது எங்கள் கண்களை நாங்கள் பதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய மனதிலும் இருதயத்திலும் நீங்கள் வேலை செய்யும்படி நாங்கள் இடம் கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு நாங்கள் போட்டி மனப்பான்மையிலிருந்து விடுதலையாகி இருக்கிறேன்னு அறிக்கை செய்கிறோம் அப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த அறிக்கையை செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமை எல்லாத்தையும் எடுத்து தூர போடுங்க. போட்டி பொறாமை உங்கள் மனசில் இருக்கிறது வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. எப்பவும் உங்களுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் ஓடி போய்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்கள விட நான் முன்னாடி வரணும், அவங்கள விட நான் முன்னாடி வரணும் அப்படின்னா எப்பவும் உங்கள் இருதயத்தில் யாரையாவது ஒருத்தரை முன்னாடி நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள விட நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒருவேளை ஜெயிக்க முடியலன்னா கூட உங்களுக்கு ஒரு மனசில் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஜெயிச்சா கூட அடுத்து இன்னொருத்தரை பார்த்து அவரை விட நான் ஜெயிக்கணும்னு நினைக்கும்போது இன்னும் அதிகமான கவலை வரும். ஆக எப்பவுமே உங்கள் இருதயத்தில் ஒரு கவலையோடு தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் இதையெல்லாம் விட்டுட்டு தேவன் உங்களுக்காக என்ன திட்டமிட்டு வைத்திருக்கிறாரோ, உங்களுக்காக என்ன ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரோ அந்த ஓட்டத்தில் ஓடணும்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் இருதயம் சமாதானத்தினால நிரம்பும். எப்பவும் தேவனுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ இருக்கிற உங்களோட கவலை, பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கி போயிடும். ஏன்னா தேவனுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அது நிரந்தரமான சந்தோஷமாக இருக்கும். இந்த உலகத்தில் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை விட, வேற எந்த காரியத்தினாலும் வரக்கூடிய சந்தோஷத்தை விட தேவன் உங்களுக்கு கொடுக்குற சந்தோஷம் உண்மையான சந்தோஷமாக இருக்கும். அதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் எவ்வளவு நல்லா இருக்குங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்.
உங்கள் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் விட நீங்கள் சிறந்தவங்க. அவங்க எல்லாருக்கும் இல்லாத திறமைகள் உங்களுக்குள்ள இருக்குது. ஏன்னா தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. அவருடைய கண்களுக்கு நீங்கள் விலையேற பெற்றவங்க. ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நேசிக்கிறாரு. அளவிற்கு அதிகமாக ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவர் கண்களுக்கு நீங்கள் முக்கியமானவங்க. அவருடைய கண்களுக்கு நீங்கள் தான் முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் இருதயம் சந்தோஷத்தால் நிரம்பும். எல்லாத்துலேயும் நம்ம முதலிடமாக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான். இந்த உலகத்தில் உள்ள பெற்றோர்கள், ஃப்ரெண்ட்ஸு, கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, இவங்க எல்லாருக்கும் உங்களை பிடிக்கிறத காட்டிலும் தேவனுக்கு பிடித்தவங்களா நீங்கள் இருக்கிறது மட்டும்தான் மிக மிக முக்கியம். அவருக்கு உங்களை பிடிக்கும்னு நீங்கள் தெரிந்த உடனேயே உங்கள் இருதயம் பயங்கரமான சந்தோஷத்தினால மிதக்கும். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் இப்பொழுது நீக்கப்படணும்ப்பா. ஆமேன். தன்னுடைய குழந்தைகளை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி, நீ அப்படி படிக்கலையே, நீ அப்படி நல்லா வேலைக்கு போகலையே, நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்கலையே அப்படின்னு சொல்கிற பெற்றோர்கள் அப்பா, அவங்க இருதயம் இப்பொழுது மாற்றப்படணும் ஏசப்பா. ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் தனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து, அவங்கள மாதிரி நான் இல்லையே, அவங்கள மாதிரி எனக்கு தோற்றம் இல்லையே, அழகா இல்லையே, அவங்கள மாதிரி எனக்கு திறமை இல்லையே அப்படின்னு நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது தேவனுடைய பார்வைக்கு எவ்வளவு அழகானவங்க, எவ்வளவு திறமையானவங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்பா. ஆமேன். கிதியோன் பயந்து போய் இருக்கும்போது பராக்கிரமசாலியேன்னு கூப்பிட்டீங்கப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைங்க, நான் தோற்று போனவள், என்னால் ஒன்றுமே செய்ய முடியலைங்கன்னு ஒரு மன கஷ்டத்தில் இருக்கிறாங்கப்பா. இவங்களை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ திறமையானவள், நீ உலகத்தை ஜெயிக்க பிறந்தவள், நீ எனக்குள்ள சந்தோஷமா இருக்கிறதுக்காக பிறந்தவள். இதெல்லாம் இன்றைக்கு இந்த பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொல்லுகிற வார்த்தையப்பா. இந்த வார்த்தைகள் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்பொழுது கிரியை செய்யணும்ப்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, இதை அப்படியே மாற்றி பிசாசு இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் பேசி வைத்திருக்கிறானப்பா. அமேன். அது எல்லாம் இன்றைக்கு அழிக்கப்படணும்ப்பா. நீ தோற்று போனவள் அப்படின்னு சொல்லுகிற பிசாசின் பொய்களை அப்பா உம்முடைய பிள்ளைகள் நம்பக்கூடாதுப்பா. அமேன். அவனுடைய அத்தனை கிரியைகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலிருந்து அழித்து போடப்படணும்ப்பா. அமேன். இப்பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தடுக்க அப்பா என்னென்ன கிரியைகள் அவன் செஞ்சிருக்கிறானோ, அவங்க இருதயத்தில் என்னென்ன நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வந்திருக்கிறானோ அப்பா, அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், மற்றவங்களை குறித்து அவங்க ஐயோ அவ முன்னேறுகிறாளே, அவளை விட நான் பெருசாகணுமே நினைக்கிற நினைப்புகள் எல்லாம் இப்பொழுது அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தில் அழிக்கப்படணும்ப்பா. ஆமென். நீங்கள் இந்த பிள்ளைகளுக்குன்னு திட்டமிட்டு வைத்திருக்கிற ஓட்டத்தில் ஓடுவதற்கு அப்பா முடிவெடுக்கணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. ஜெயிப்பதற்காக பிறந்தவங்க, நீங்கள் சிலுவையில் ஜெயித்த வாழ்க்கையை தான் இந்த பிள்ளைகள் வாழ்கிறாங்கங்கிற ஒரு உறுதியான முடிவு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இப்பொழுது இருதயத்தில் வரணும்ப்பா. அமேன். இன்று இரவு எந்த கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதையுமே யோசிக்காம அப்பா என் தேவன் எனக்காக ஏதாவது செய்வார் அப்படிங்கிற ஒரு உறுதியான விசுவாசத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்க வைங்க ஏசப்பா. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தால் கூட இப்பொழுது அவங்கள பயமுறுத்திட்டு இருக்கிற அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிடுவீங்கிற ஒரு உறுதியான விசுவாசம் இப்பொழுது அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் வரணும்ப்பா. அமேன். இன்று இரவு அப்பா அந்த பிள்ளைகளுக்கு சுகமான தூக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம், அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. நீங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மற்றவங்களும் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமென்.